வணக்கம். இன்னைக்கு நாம கேப்டன் விஜயகாந்த் அவர்களை பத்தி நீங்க அனுப்பின சில குறிப்புகளை வச்சு ஆழமா அலச போறோம்.
ஆமா.
பொதுவா அவர் பேரை சொன்னாலே நமக்கு ஞாபகம் வர்றது அவரோட அந்த அதிரடி சண்டை காட்சிகள், அந்த கம்பீரமான வசனங்கள். ஆனா இன்னைக்கு நாம அதுக்குள்ள போக போறதில்ல. மாறா இந்த ஆதாரங்கள் நமக்கு காட்டுற அவரோட இன்னொரு பக்கத்தை, அதாவது அவரோட சிரிப்பை பத்தி பார்க்க போறோம்.
ஆமா.
ஒரு மனுஷனோட சிரிப்புக்கு பின்னால இத்தனை கதை இருக்குமா? வாங்க, அந்த மாமனிதரோட ஆழ்மைய ஒரு புது கோணத்துல புரிஞ்சுக்க முயற்சிப்போம்.
இதுல ரொம்ப சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, பொதுவெளியில அவ்வளவு கண்டிப்பான கோபக்காரர் மாதிரி ஒரு தோற்றம் இருக்கும்.
ஆமா, ஒரு மிலிட்டரி ஆபீசர் மாதிரி.
அதேதான். ஆனா அந்த பிம்பத்துக்கு நேர் மாறா இந்த குறிப்புகள் அவரோட நகைச்சுவை உணர்வையும் இலகிய மனசையும் காட்டுது.
இந்த வேறுபாடு தான் அவரை பத்தி இன்னும் தெரிஞ்சுக்க தூண்டுது.
நிச்சயமா. அந்த சிரிப்பு வந்து வெறும் உணர்ச்சி மட்டும் இல்ல, அதுவே அவரோட பலமாகவும் இருந்திருக்கு. சில சமயம் ஒரு தத்துவமாவும் இருந்திருக்கு.
சரியா சொன்னீங்க. சரி, அந்த சிரிப்போட வேர்களை தேடி போவோம். அவர் சினிமாக்கு வர்றதுக்கு முன்னாடி. உங்க குறிப்புகள்ல ஒண்ணு இருக்கு, அவர் ஆட்டோ ஓட்டுநரா இருந்தப்போ ஒரு பயணியிடம் அடி வாங்கினாராம். இது ஒரு வேடிக்கையான கதை.
ஆமா ஆமா.
ஆனா சுவாரஸ்யம் அது இல்ல. பல வருஷம் கழிச்சு பெரிய ஸ்டார் ஆனப்புறம் இத நினைச்சு தன் தொப்பைய தடவிக்கிட்டே வயிறு குலுங்க சிரிப்பாராம். இது சும்மா ஒரு பழைய நினைப்ப நினைச்சு சிரிக்கிற மாதிரி இல்லையே.
நிச்சயமா இல்ல. இது வந்து ஒரு ஆழமான ஒரு உளவியல் அணுகுமுறை.
ஓஹோ.
பொதுவா மனுஷங்க தங்களுக்கு நடந்த அவமானங்களை, தோல்விகளை மறைக்கத்தான் பார்ப்பாங்க. ஆனா இவர் தனக்கு நடந்த ஒரு மோசமான அனுபவத்தை ஒரு காமெடி கதையா மாத்துறார்.
அதாவது அந்த நிகழ்வையே அவர் கண்ட்ரோல் பண்றாரு.
அதேதான். அந்த அடியை அவர் ஒரு வடுவா பார்க்கல, ஒரு சுவாரஸ்யமான அத்தியாயமா பார்க்கறார். அப்படி பார்க்கறதுனால அதோட வலி போயிடுது.
இது ஒரு விதத்துல தன்னம்பிக்கையோட உச்சம்னு சொல்லலாமா?
கண்டிப்பா. நான் இவ்ளோ கீழிருந்து வந்தவன், அடி வாங்கினவன்னு சொல்றது மூலமா மக்கள்கிட்ட ரொம்ப ஈஸியா கனெக்ட் ஆகுறாரு.
அப்போ இது வெறும் நகைச்சுவை குணம் இல்ல, தன் கடந்த காலத்தையே ஒரு ஆயுதமா பயன்படுத்துற ஒரு உத்தி.
மிகச்சரியா சொன்னீங்க. இது ஒரு தலைமை பண்பு. தன் பலவீனத்தையே பலமா மாத்துறது. அவர் அந்த அடியை நினைச்சு சிரிக்கும்போது அதை பார்த்து மத்தவங்களும் சிரிக்கிறாங்க.
ஆமா.
அந்த நொடியில அந்த அவமானம் ஒரு கொண்டாட்டமா மாறிடுது. இதுதான் ஒரு தலைவர் தன் கதையை எப்படி மக்கள்கிட்ட கொண்டு சேர்க்கணுங்கிறதுக்கு ஒரு நல்ல உதாரணம்.
அருமை. தன் சொந்த கதையை கட்டுப்படுத்துற இந்த திறன் அவரோட தொழில் வாழ்க்கையிலும் வெளிப்பட்டிருக்கு. குறிப்பா நீங்க அனுப்புன சின்ன கவுண்டர் படப்பிடிப்பு சம்பவம்.
அது ரொம்ப சுவாரஸ்யமான ஒண்ணு.
அது வெறும் நகைச்சுவை இல்ல, ஒரு பெரிய கூட்டத்தையே கட்டுப்படுத்தின ஒரு நிகழ்வு. ஷூட்டிங்ல நடந்த கல்யாண காட்சி. அங்கிருந்த கிராம மக்கள் நிஜ கல்யாணம்னு நினைச்சிட்டாங்க.
ஆமா, அதை நிறுத்தவே முயற்சி பண்ணிருக்காங்க.
ஒரு பெரிய கலவரமே ஆகியிருக்கும் அந்த இடத்துல.
ஆமா, அந்த காலத்து சூழலை நம்ம புரிஞ்சுக்கணும். இன்னைக்கு மாதிரி மீடியா வெளிச்சம்லாம் அப்போ கிடையாது. பல கிராமங்கள்ல மக்கள் நடிகர்களை நடிகர்களா பார்க்கல,
அவங்க நடிச்ச கதாபாத்திரமாவே பார்த்தாங்க.
அதேதான், எம்ஜிஆர வள்ளலாவே பார்த்த மாதிரி. அந்த வகையில சின்ன கவுண்டர் கல்யாணத்தை நிறுத்துறது அவங்க கடமைன்னு நினைச்சிருக்காங்க.
அப்படி ஒரு இக்கட்டான சூழல்ல அவர் பதற்றப்படாம சிரிச்சுக்கிட்டே அந்த கூட்டத்தை பார்த்து சொன்னாராம், ஏன்பா நான் வில்லனா நடிக்க வந்திருக்கேன், ஹீரோவா தானே வந்திருக்கேன், நல்லதை தான் செய்வேன், நம்புங்க.
பாருங்க, அந்த ஒரு வரியில
மொத்த கூட்டமும் அமைதியாயிடுச்சு. இது சமயோசித புத்தியா இல்ல வேற ஏதாச்சுமா?
இது சமயோசித புத்தியை தாண்டின ஒரு விஷயம். இது பார்வையாளர்களோட மனநிலைய ஆழமா புரிஞ்சுக்கிற திறன்.
எப்படி சொல்றீங்க?
பாருங்க, அவரு இது ஷூட்டிங் எல்லாரும் கழிஞ்சு போங்கன்னு சொல்லியிருந்தா அது அவங்க நம்பிக்கையை காயப்படுத்திருக்கும். ஆனா அவர் அவங்களோட உலகத்துக்குள்ளேயே போய் பேசுறாரு.
ஓ, அவங்க அவரை சின்ன கவுண்டரா பாக்குறாங்கன்னா
அவரும் சின்ன கவுண்டராவே நின்னு பதில் சொல்றாரு. நான் ஹீரோ, கெட்டது செய்ய மாட்டேன் அப்படிங்கிறது சினிமா வசனம் மாதிரி இருந்தாலும் அந்த சூழலுக்கு அதுதான் சரியான ராஜதந்திரம்.
அப்போ தன் ஆன்ஸ்கிரீன் இமேஜே ஒரு நிஜமாழ்க்கை சிக்கலை தீர்க்க பயன்படுத்தியிருக்கார்.
சரியா சொன்னீங்க.
சரி, சக ஜாம்பவான்கள் கூட அவர் எப்படி இருந்தார்? உங்க குறிப்புகள்ல நடிகர் சங்கத்துல ரஜினி கமல் கூட நடந்த ஒரு சம்பவம் இருக்கு. அதை படிச்சப்ப எனக்கே சிரிப்பு வந்துருச்சு.
ஆமா ஆமா.
ஒரு முக்கியமான மீட்டிங்ல இவர் கொஞ்சம் கண்ணே இருந்துட்டார். அவர் முழிச்சதும் ரஜினியும் கமலும் கேப்டன் தூங்கி எழுந்துட்டாரு, இனிமேல் எல்லாம் நல்லபடியா நடக்கும்னு அவரை கிண்டல் பண்ணிருக்காங்க. இந்த நிகழ்வு அவங்க நட்பை மட்டும் காட்டல, அந்த காலகட்டத்தோட அதிகார மையங்கள் எப்படி இருந்துச்சுன்னு காட்டுது.
வேற என்ன காட்டுது?
திரைக்கு வெளியில அவங்க மூணு பேருமே பெரிய சக்திகள், போட்டியாளர்கள்.
ஆமாம்.
அப்படி இருக்கும்போது ஒருத்தரை ஒருத்தர் இப்படி இயல்பா கேலி பண்ணிக்க முடியுதுன்னா அங்க போட்டியையும் தாண்டி ஒரு பரஸ்பர மரியாதை இருந்திருக்கு.
ஆமா, குறிப்புல ஒரு முக்கியமான வரி இருக்கு. இத கேட்டு ரஜினிகாந்த் அவர்களே வயிற புடிச்சுக்கிட்டு சிரிச்சாராம். அந்த ஒரு காட்சியை கற்பனை பண்ணி பாருங்க. தமிழ் சினிமாவின் மூன்று பெரும் ஆளுமைகள் இத்தனை போட்டிகளுக்கு நடுவுல ஒரு சின்ன கேலியில ஈடுபட்டு சிரிக்கிறாங்க. இது அவங்களோட ஸ்டார் இமேஜை உடைக்குது இல்லையா? இதுதான் நாம கவனிக்க வேண்டிய பாயிண்ட். இது வெறும் நட்பு இல்ல, இது சமமானவங்களுக்கு இடையேயான ஒரு அதிகார பகிர்வு. விஜயகாந்த் அப்போ நடிகர் சங்கத்துல ஒரு முக்கியமான பொறுப்புல இருந்தார்.
ஆமா.
அந்த அதிகாரத்துல இருக்கிற ஒருத்தரை அதே அளவுல இருக்கிற மத்த ரெண்டு பேரால தான் இப்படி உரிமையா கிண்டல் பண்ண முடியும். இது அவங்க தொழில்முறை உறவோட ஆரோக்கியத்தை காட்டுது.
அப்போ நாம வெளியில இருந்து பாக்குற போட்டிக்குள்ள உள்ளுக்குள்ள ஒரு மரியாதை இருந்திருக்கு. இந்த சிரிப்பு அந்த மரியாதையோட வெளிப்பாடு.
நிச்சயமா.
சரி, பொது வாழ்க்கை, தொழில்முறை வாழ்க்கைன்னு பார்த்தாச்சு. ஆனா அவரோட தனிப்பட்ட வாழ்க்கையில அந்த சிரிப்போட பங்கு என்னவா இருந்துச்சு?
பிரேமலதா அவங்கள முத முறை சந்திச்சது, அரசியலுக்கு வந்ததுன்னு சில உருக்கமான கதைகள் இருக்கு. காதல் கதையில பிரேமலதா அவங்கள பார்த்ததும் முதல் பார்வையிலே காதல். ஆனா காதல சொல்ல போனப்போ ஒரு தயக்கம் இருந்ததா சொல்றாங்க.
ஆமா, ஒரு ஆக்ஷன் ஹீரோ இமேஜோட இது சுத்தமா பொருந்தல இல்லையா?
ஆமா, கோடிக்கணக்கான ரசிகர்களுக்கு முன்னால கர்ஜிக்கிற ஒருத்தர் காதல சொல்ல தயங்குறார்.
அந்த முரண்பாடு தான் அழகு.
அந்த முரண்பாட்டுக்கு தீர்வு என்னவா இருந்துச்சு தெரியுமா? அவரே சொல்றார், அவள் சிரித்ததும் எனக்கு தைரியம் வந்ததுன்னு. அந்த வரி எவ்வளவு சக்தி வாய்ந்தது.
இதை நம்ம கொஞ்சம் ஆழமா பார்க்கணும். இங்க சிரிப்புங்கிறது ஒரு சிக்னல், அது அக்செப்டன்ஸ், அதாவது ஏற்றுக்கொள்ளுதல் என்பதோட அடையாளம்.
ஓ.
அவரோட அந்த டஃப்கா இமேஜுக்கு பின்னால் இருந்த ஒரு மனுஷனுக்கு நிராகரிப்பு பத்தின ஒரு பயம் இருந்திருக்கலாம். அந்த பெண்ணோட சிரிப்பு பயப்படாதீங்க, நான் உங்களை நிராகரிக்க மாட்டேன்னு ஒரு செய்தி அவருக்கு கொடுத்திருக்கு.
அப்போ அந்த ஒரு புன்னகை தான் அவங்க வாழ்க்கைக்கே அஸ்திவாரம்.
ஆமா, அந்த சிரிப்பு வெறும் மகிழ்ச்சி இல்ல, அது ஒரு உந்து சக்தி.
ஒரு புன்னகை ஒரு வாழ்க்கையை தீர்மானிச்சிருக்கு. இதே மாதிரி உணர்ச்சி பூர்வமான இன்னொரு பக்கம் அவரோட அரசியல் பிரவேசம். ஏழைகளுக்கு உணவு வழங்குற ஒரு நிகழ்வுல ஒரு பாட்டி நீங்க தான் எங்க கேப்டன்னு சொன்னதும் அவர் கண் கலங்கி சிரிச்சதா ஒரு உருக்கமான கதை இருக்கு.
ஆமாம்.
காதலுக்கு தைரியம் கொடுத்த சிரிப்புக்கும் இந்த கண்ணீரோட கலந்த சிரிப்புக்கும் எவ்ளோ வித்தியாசம்.
அது ஆனந்த கண்ணீரோட கலந்த சிரிப்பு. அந்த இடத்துல அந்த பாட்டியோட வார்த்தைகள் அவருக்கு கிடைச்ச மிகப்பெரிய அங்கீகாரம், ஒரு ஆஸ்கர் விருதை விட பெருசு.
அது வரைக்கும் அவர் திரையில மட்டும்தான் கேப்டன்.
ஆனா அந்த முடியில ஒரு சாமானிய பெண்ணோட பார்வையில அவர் நிஜமான கேப்டனா ஆயிட்டார். அந்த அங்கீகாரம் கொடுத்த உணர்ச்சி பெருக்கு தான் அந்த சிரிப்பு.
அதுக்கப்புறம் அவர் சொன்ன ஒரு வரி அந்த இடத்தையே உறைய வச்சதா ஆதாரம் சொல்லுது. அவர் சொன்னார், என்னோட சிரிப்பு யாரையும் பசியோட இருக்க விடக்கூடாதுன்னு. அத கேட்டதும் அந்த கூட்டமே அமைதியாகி அப்புறம் கைத்தட்டல்களால அதிர்ந்ததாம். இது ஒரு சாதாரண அரசியல் வசனம் மாதிரி இல்லையே.
இதுதான் இமோஷனல் பிராண்டிங்ல ஒரு உச்சம். அவர் நான் வறுமையை ஒழிப்பேன்னு சொல்லல, அது வெறும் வாக்குறுதி. ஆனா என் சிரிப்பு பசியை போக்கும்னு சொல்லும்போது
தன் அடையாளத்தையும் நோக்கத்தையும் ஒன்னா இணைக்கிறார்.
அதேதான். இது ஒரு கொள்கை அறிக்கை இல்ல, இது ஒரு உணர்ச்சிகரமான ஒப்பந்தம். நான் சந்தோஷமா இருக்கணும்னா நீங்க பசியோட இருக்கக்கூடாதுங்கிறது தான் அதோட அர்த்தம். இங்க சிரிப்பு ஒரு லட்சியமா, ஒரு கொள்கையா மாறுது.
மிகச் சரியா சொன்னீங்க. சரி, இறுதியா சில விரைவான கேள்விகளுக்கு அவர் சொன்ன பதில்களை பார்க்கலாம்.
சரி.
அவருக்கு பிடிச்ச நகைச்சுவை படம் எதுன்னு கேட்டதுக்கு அவர் என்ன சொல்லியிருப்பாருன்னு நினைக்கிறீங்க?
ஒருவேளை கரகாட்டக்காரன் மாதிரி ஏதாவது சொல்லியிருப்பாருன்னு நினைக்கிறேன்.
இல்ல, அவர் சொன்ன பதில், நான் சிரிச்சு சிரிச்சு தான் புலன் விசாரணையும் பண்ணேன்.
என்னது, புலன் விசாரணையா? அது அவ்ளோ தீவிரமான ஒரு ஆக்ஷன் த்ரில்லர் ஆச்சு.
ஒரு நகைச்சுவையா பாக்குறாருன்னா அவரோட மனநிலை எப்படி இருந்திருக்கும்னு பாருங்க.
இது வாழ்க்கையை அவர் எப்படி பார்க்கறாருன்னு காட்டுது. எவ்ளோ கடினமான விஷயமா இருந்தாலும் அதுக்குள்ள ஒரு சின்ன நகைச்சுவைக்கான இடத்தை கண்டுபிடிக்கணும். அந்த மனநிலை.
வேலைய சுமையா பார்க்காம ரசிச்சு செய்யறது.
ஆமா, அந்த செயல்முறையே அவர் கொண்டாடி இருக்கார். இது ஒரு அசாதாரண குணம்.
அடுத்த கேள்வி, மறுபிறவி எடுத்தா என்னவாக பிறக்க ஆசைன்னு கேட்டதுக்கு மீண்டும் ஆட்டோ ஓட்டுநராக பிறக்க வேண்டும்னு சொல்லியிருக்காரு. ஆனா அதோட நிறுத்தல, ஒரு புன்னகையோட ஆனா இந்த தடவை யாரும் அடிக்க முடியாதுன்னு வேடிக்கையா சொல்லியிருக்கார்.
<laughs> பாருங்க, மறுபடியும் நாம ஆரம்பிச்ச இடத்துக்கே வர்றோம்.
ஆமா.
தன் கடந்த காலத்தை அவர் மறக்கவே இல்ல. எங்கிருந்து வந்தோங்கிறத ஞாபகம் வச்சிருக்கிறத மட்டும் இல்ல, அந்த பழைய காயத்தை கூட ஒரு காமெடியான வடுவா மாத்திட்டார்.
முதல் தடவை அடி வாங்கினது பாடம், இந்த தடவை வலிமையா இருப்பேன்னு சொல்றார்.
அதேதான், அதுதான் வளர்ச்சி.
இறுதியா ரஜினி கமலுக்கு ஒரு செய்தி சொல்லுங்கன்னு கேட்டதுக்கு இன்னும் நிறைய சிரிக்கணும், மூணு பேரும் சேர்ந்து ஒரு காமெடி பண்ணணும்னு தன் ஆசைய சொல்லியிருக்கார்.
இந்த மூணு பதிலையும் இணைச்சு பாருங்க, ஒரு முழுமையான சித்திரம் கிடைக்கும். தீவிரமான வேலையையும் சிரிச்சுக்கிட்டே செய்யறது, கடந்த கால தோல்விகளையும் சிரிச்சுக்கிட்டே கடந்து போறது, எதிர்காலத்துல சக போட்டியாளர்களோட சேர்ந்து மக்களை சிரிக்க வைக்கணும்னு ஒரு கனவு.
ஆமா, அவரோட வாழ்க்கை நோக்கமே அதுதான் தெரியுது.
நிச்சயமா.
ஆக இது எல்லாம் வச்சு பார்க்கும்போது நமக்கு என்ன புரியுது? நாம ஒரு ஆக்ஷன் ஹீரோவா, ஒரு அரசியல் தலைவரா பார்த்த ஒரு மனுஷனுக்குள்ள நகைச்சுவை, நட்பு, காதல், கருணைன்னு பல வண்ணங்கள் நிறைஞ்ச ஒரு இதயம் இருந்திருக்கு.
ஆமா.
இந்த குறிப்புகளின்படி அவரோட சிரிப்பு வெறும் சத்தம் இல்ல, அது ஒரு வாழ்க்கை முறை. அது அவமானத்தை கடந்த ஆயுதம், கூட்டத்தை கட்டுப்படுத்தின ராஜதந்திரம், காதலுக்கு தைரியம் கொடுத்த உந்து சக்தி.
அரசியலுக்கு வழிகாட்டிய லட்சியம். முக்கியமா நாம எடுத்துக்க வேண்டிய விஷயம், ஒருத்தரோட பொது பிம்பம் மட்டுமே அவரோட முழு அடையாளம் கிடையாது.
ஆமாம்.
ஊடகங்கள் காட்டுற ஒரு முகத்துக்கு பின்னால நாம அறியாத பல கதைகள் இருக்கலாம். இந்த ஆதாரங்கள் காட்டுற மாதிரி கேப்டன் விஜயகாந்துக்கு சிரிப்புங்கிறது ஒரு தத்துவம்.
வலிய மறக்கடிக்க, தடைகளை தாண்ட, அன்பை வெளிப்படுத்த எல்லாத்துக்கும் அவர் பயன்படுத்தின ஒரு சக்தி வாய்ந்த கருவி அது.
ஆமாம்.
இறுதியா உங்களுக்காக ஒரு சிந்தனை. ரஜினி மற்றும் கமலுக்கு அவர் சொன்ன அந்த செய்தியை நினைச்சு பாருங்க. மூணு பேரும் சேர்ந்து ஒரு காமெடி பண்ணணும். அப்படி ஒரு படம் வரவே இல்ல. ஒருவேளை அந்த மூணு ஜாம்பவான்களும் சேர்ந்து ஒரு நகைச்சுவை படத்துல நடிச்சிருந்தா அது எப்படி இருந்திருக்கும்? அது வெறும் ஒரு சினிமாவாக மட்டும் இருந்திருக்குமா? இல்ல அவங்க ரசிகர்களுக்குள்ள இருந்த பல வருஷ போட்டிய முடிவுக்கு கொண்டு வர்ற ஒரு சமாதான புறாவா இருந்திருக்குமா? ஒருவேளை அந்த ஒரு படம் தமிழ்நாட்டோட சமூக சூழல்லயே ஒரு பெரிய நேர்மறையான மாற்றத்தை ஏற்படுத்தி இருக்குமோ? இத பத்தி நீங்க யோசிச்சு பாருங்க.